காங்கிரஸ் கட்சி மகளிருக்கு ஒன்றும் செய்யவில்லை என முன்னாள் எம்எல்ஏ விஜயதாரணி கூறுவதில் உண்மை இல்லை என தமிழக காங்கிரஸ் சட்டப்பேரவை குழு தலைவர் ராஜேஷ்குமார் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவருடன் நமது செய்தியாளர் ரமேஷ்குமார் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் சட்டப்பேரவை குழு தலைவர் திரு ராஜேஷ்குமார் நம்மோடு இணைகிறார். இந்த நேரத்தில் அரசியல் சார்ந்து சில கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம். முன்னாள் முதல்வர் கலைஞரின் நாணயம் வெளியீட்டு விழாவுக்கு பிறகு மெல்ல மெல்ல திமுக பாஜக பக்கம் போகுது அப்படின்னு ஒரு கருத்து இப்போ நிலவிட்டு இருக்கு சார், எப்படி பார்க்குறீங்க?
கலைஞர் அவர்களுடைய நாணய வெளியிட்ட விழாவை பொறுத்தவரையில் அது முழுக்க முழுக்க அரசு சார்ந்த விழா. அதை அரசியல் விழாவாக கருத முடியாது. அது அரசு விழாவாகத்தான் கருத வேண்டும். ஏனென்றால் முத்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தமிழகத்திற்கு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தவர்கள், சமூக நீதிக்காக பாடுபட்டவர் என்ற முறையில் அவருக்கு நூறு ரூபாய் நாணயம் வெளியிடப்பட்டது. அதில் மத்திய அமைச்சர் கலந்திருக்கிறாரு. இதில் வந்து இது ஒரு அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயமே கிடையாது.
முதல்வரின் அமெரிக்க பயணம், இந்த பயணத்திலையும் மறைமுகமாக மத்திய அரசின் செயல்பாடுகள் இருக்கிறது அப்படின்னு ஒரு கருத்து நிலவுதே சார்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தொடர்ந்து வெளிநாடுகளுக்கு சென்று தமிழகத்தில் அதிக முதலீடுகளை கொண்டு வர வேண்டும், வெளிநாட்டிலிருந்து இங்கே தொழில்களை கொண்டு வர வேண்டும், அதன் மூலம் முதலீடுகள் வருவதோடு மட்டுமல்லாமல் அதற்கான நிதியை தொடர்ந்து கொண்டு வந்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் ஒரு ட்ரில்லியன் டாலர் அமெரிக்கன் டாலர் இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் அப்படிப்பட்ட ஒரு தொலைநோக்கு பார்வையோடு அந்த வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த பயணத்தை பொறுத்தவரையில் இது முழுக்க முழுக்க அரசியல் சம்பந்தப்பட்ட பயணம் அல்ல. தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக தமிழ்நாட்டில் இருக்கின்ற இளைஞர்களுக்கு வேலை கொடுப்பதற்கான அந்த த வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்த்து கொண்டு வெளியில் உள்ள கம்பெனிகள் இங்கு நிறுவுவதற்கான பணியை தொடர்ந்து மேற்கொண்டிருக்கிறார்கள். அவருடைய பயணத்தை பொறுத்தவரையில் என்னை பொறுத்தவரையில் ஒரு வெற்றி பயணமாகத்தான் நான் கருதுகிறேன்.
இப்போ காங்கிரஸிலிருந்து பிரிந்து பாஜகவில் இணைந்திருக்கும் முன்னாள் எம்எல்ஏ விஜயதரணி ஆறு மாதங்களாகியும் எனக்கு எந்த ஒரு பொறுப்பும் பாஜகவிலிருந்து வழங்கப்படலை, இப்போவும் நான் அதுக்கு வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு சொல்லும் ஒரு கருத்தை நம்ம என்னை பார்த்துட்டு இருக்கோம். அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
மரியாதைக்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விஜயதரணி அவர்கள் காங்கிரஸ் பேரியக்கத்தில் பல்வேறு பதவிகளை வகித்தவர். அவர்களுக்கு மூன்று முறை காங்கிரஸ் பேரியக்கம் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பை கொடுத்தது. மகளிர் அணியினுடைய மாநில தலைவராக பதவியை கொடுத்தது. அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய மகிழா காங்கிரசினுடைய பொதுச் செயலாளர் இந்த பதவியை கொடுத்தது. அதற்கு மேல் சட்டமன்றத்தில் தலைமை கொறடா என்கின்ற அந்த கொறடா பதவியும் கொடுத்தது காங்கிரஸ் தான். மகளிருக்கு ஒன்றுமே செய்யவில்லை என்று வெளிப்படையாக முன்னாள் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் அதில் உண்மையான எந்த விஷயமும் கிடையாது. வாய்க்கு வந்தபடி ஏதாவது பேசணும்னு நினச்சி பேசுகிறாங்களே தவிர அவர்களை காங்கிரஸ் பேரியக்கம் மிக மரியாதையோடு நடத்தது நடத்தியது நிதர்சனமான உண்மை. அங்கே பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது என்பது உண்மை. அவர்கள் இன்னொரு கட்சியை பார்த்து இன்றைக்கு சென்றிருக்கின்றார்கள். அவர்களுக்கு அந்த கட்சி தான் பொறுப்பு கொடுக்கணும். ஆறு மாதம் கழித்து கொடுக்கலாம், ஆறு வருஷமும் கழித்து கொடுக்கலாம். அது அவங்க அந்த பார்ட்டியில் எப்படி உழைக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் அவங்க முடிவெடுப்பாங்க.
ஓகே, நியூஸ் செவன் தமிழுக்காக கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ரமேஷ்குமார்.